ஹலோ சொந்தங்களே, welcome to Ramvarsha vlog.
வணக்கம் சொந்தங்களே, welcome to Ramvarsha vlog.
So என்னடா இது காரில் உட்காந்துருக்கேன் பாங்களா. ஸோ இன்னைக்கு ஒரு அன்பிளான்டு ட்ரிப் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சூப்பரான vlog. இது பிளானே கிடையாது. சடனாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து எங்கே போகலாம் எங்கே போகலான்னு ஒரு டே பிளான் பண்ணிகிட்டே இருந்தோம். அப்புறம் இங்கே போகலாம் அங்கே போகலாம் அப்படின்னு வந்துட்டு இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா சமயபுரம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சடனாக சொல்லிட்டாங்க. அம்மா வெளியே வாங்க, எங்கே உள்ளே போகிறீங்க கேட்டுக்குள்ளே? அதுவும்
இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே.
ஆமாம். ஸோ வந்து நாங்கள் இன்றைக்கி எல்லாருக்குமே லீவு ஆஃபீஸு. ஸோ வெளியே போகலாம் அப்படின்னு நேற்றுலேருந்து எங்கே போகலாம், இங்கே பக்கத்தில் காஞ்சிபுரம் அந்த மாதிரி போயிட்டு ஒன் டே ட்ரிப்பு அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டே இருந்தோம். அப்புறம் சடனாக வந்து பார்த்தீங்கன்னா காலையில் அப்படியே அம்மா உட்காந்துட்டே இருந்தாங்க. நான் எழுந்ததே 11 o'clock இன்னைக்கு. சரி இவங்க எங்கே பிளான் பண்ணிட்டோம், காஞ்சிபுரம் தானே போயிடலான்னு கரெக்டாக ஒரு 12 மணிக்கு வந்து சமயபுரம் போகலாம் அப்படின்ட்டாங்க. தம்பி பிறந்து 4th மந்த்தான் என்னவோ நாங்கள் போயிட்டு தீச்சட்டிலாம் எடுத்தோம். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து நம்ம போகிறோம். நாங்கள் சமயபுரம் வந்து பிளானே பண்ண மாட்டோம். இப்போ கிளம்பலான்னா அப்படியே கிளம்பிடுவோம். ஸோ இப்போ நம்ம பெட்ரோல் ஃபில் பண்ணிட்டு அங்கே தான் கிளம்ப போகிறோம். ஆடி மாதம் வேறு செம்ம கூட்டமாக இருக்கான். கால் பண்ணி நான் கேட்டுட்டேன். எப்படி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து டைம் வந்து 2 o'clock, 5 hours to 6 hours travel time. அதுக்குள்ள நம்ம போய் ரீச் ஆகிட்டு சாமியை நல்லபடியாக பார்க்கணும். ஓகே, வீட்டில் இருந்துலாம் சாப்பாடு எடுத்துகிட்டு வரல, கடையிலேருந்து சாம்பார் சாதம் ஒரு பாக்கெட்டு, தயிர் சாதம் ஒரு பாக்கெட் எடுத்துட்டு கிளம்பியாச்சு.
அப்படியே நான் சாப்பிட்டேன்.
ஆமாம்,
அப்படியே இவங்க டிரைவ் பண்ணிட்டே இருக்காங்க, அப்படியே ஊட்டிட்டே வந்து.
இதுல ஸ்பீட் பெட்ரோல் மட்டும் தான், நார்மல் பெட்ரோல் ஸ்டாக் கிடையாது ராமா.
ஸ்பீடு தான்க்கா வேணும்.
ஆமாம், சரி ஓகே.
சரிங்கக்கா, முன்னாடி போவா. அக்கா வந்து ஸ்பீட் பெட்ரோல் தான் இருக்குன்றாங்க. ஸ்பீட் தான் நம்ம எப்பயுமே போடுவோம், உங்களுக்கே தெரியும். ஓகே, பெட்ரோல் போட்டு காமிக்கிறோம்.
இப்ப நம்ம எங்க இருக்கோம்?
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திண்டிவனம் தாண்டி வந்துட்டு இருக்கோம். நம்ம ஆள் யோகனும் வந்து பார்த்தீங்கன்னா எழுந்துட்டாரு.
எழுந்து அவரும் சாப்பிட்டாரு. அங்க உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு வர்றாரு.
ஹாய் சொல்லுமா. ஹாய் ஹாய் சொல்றா, ஹாய் சொல்றா.
வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் சொல்லிடுங்க.
வணக்கம். அவர் தான் இனிமேலு யோகனுக்கு. ஐயா சிரிப்பு இருக்கு, நல்ல சிரிப்பு,
கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு.
செம்மையா இருக்கு. பாருங்க, அப்படியே இன்னும் கொஞ்ச நேரத்துல மழை வந்துரும்.
ஆமா, பாதி தூரம் வந்து அப்படியே பிளாக் ஆயிடுச்சு, கரு மேகம். நம்ம பாதி தூரம் போகிறதுக்குள்ள கண்டிப்பா திண்டிவனம் தாண்டின உடனே நமக்கு மழை வந்துடும். நியர்பை திண்டிவனம் மட்டும் நம்ம 10 கிலோமீட்டர்ஸு. இந்த மாதிரி இதுல வந்து வண்டி ஓட்டுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து இளையராஜா சாங்லாம் போட்டுட்டு வேற லெவல் ஒரு ஃபீல். உங்களுக்கு யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி மழை டைம்ல வண்டி ஓட்டுறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்க. ஸோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நானும் அம்மாலாம் வந்து இந்த கார் எடுத்த புதுசுல மழை சும்மா வந்ததுன்னா சும்மா அப்படியே வண்டி எடுத்துட்டு வெளியே கிளம்பிடுவோம். ஸோ இப்போ யோகன் பிறந்ததுக்கு அப்புறம் அது கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஏன்னா மழை டைம்ல அவனை வெளியே கூப்பிட்டு போவானான்னு சொல்லிட்டு. பட் இது அங்க கொஞ்சம் பாருங்களேன் சாமி, அங்க பாரு அங்க பாருங்க.
என்ன ஓ செமையாயிடுச்சு.
அப்பா வேற
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வேற மாதிரி இருந்தது, இப்ப பார்த்தோன்னா இன்னும் இதுவாயிடுச்சு. கிளைமேட் செமையா இருக்கு.
கிட்ட வர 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 அப்படியே மாறுது எல்லாமே. அவ்வளோ சூப்பரா இருக்கு. அதுவும் இந்த மலைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹைவேஸ்ல வச்ச மரம் எல்லாம் சூப்பரா வளர்ந்துருக்கு. நாங்க ரெகுலரா இந்த ரோட்ல டிராவல் பண்றதுனால எப்பயுமே கவனிப்போம், இந்த மரம் வந்து வளர்ந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிட்டே போவோம். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த லாஸ்ட் 3 மந்த்ல பேஞ்ச மழையில வந்து நல்ல கிரீனிஷா இருக்கு இந்த இடமே, சூப்பரா இருக்கு.
யோகன் என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க?
போறாராம்.
யார பாத்துட்டு வரீங்க? என்ன பாத்துட்டு வரீங்க?
அம்மா எங்கம்மா போற? எங்க போற?
யோகன் இங்க பார், இங்க பார். யோகன் ஆமாஜிகி.
எங்க பாரு. இதோ இருக்கு.
யோகன் நல்லா இப்ப வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. கார்ல ஏறினாலே இங்க வந்து நின்றுப்பாரு. தலைக்காணி இங்க எல்லாமே சேஃப்டியா தான் போட்டு வச்சிருக்கோம். கீழே எல்லாமே 2 தலைக்காணி போட்டு கீழே விழுந்தாலும் ஒன்னும் ஆகாது அவருக்கு.
ஆக்சுவலி வந்து நமக்கு வந்து லண்டன்ல இருந்து ஒரு அக்கா வந்து ஒரு இது கார் சீட் வந்து இது பண்ணி கொடுத்தாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஒரு எத்தனைமா ஒரு 4 மாசம் உட்காந்துருப்போம்னா 6 மந்த் வரைக்குமே அதுல வந்து அவன் உட்காந்தான். அதுக்கப்புறம் அதுல வந்து உட்காரவே இல்லை அவன். சரி, அதை வந்து வீட்டுல ஒரு விளையாடுறதுக்காக வச்சிருக்கோம். இப்பெல்லாம் வந்து கார்லயும் உட்கார மாட்டான், வீட்லயும் உட்கார மாட்டான். ஸோ 6 மந்த் வரையும் அவன் சேஃபா அதுல உட்காந்துட்டு இருந்தான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் இது பண்ணால பெரிய விஷயம்.
இப்ப ஒரு காமெடி நடந்தது.
ஏய் மழை வருது, மழை வருது, மழை வருது,
ஏ மழை மழை
அந்த இதுவை கீழே இறக்கணும்னா பயந்துன்னு ஓடியாடுறாரு.
மழை வந்துடுச்சு.
மழை வருது.
சூப்பரா இருக்கு.
ஒண்ணும் இல்ல.
வந்தாச்சு வந்தாச்சு, மழை வந்தாச்சு.
ஸோ இந்த மாதிரி மழை டைம்ல எப்பயுமே நம்ம சேஃபா ட்ரைவ் பண்ணணும். ரொம்ப மழை பெஞ்சுது அப்படின்னா நீங்க மரத்துக்கு கீழெல்லாம் வண்டி எப்பயுமே ஸ்டாப் பண்ணவே கூடாது. பெட்ரோல் பங்க் அந்த மாதிரி இடத்துல ஸ்டாப் பண்ணீங்கன்னா சேஃப் உங்களுக்கு. நீங்க மழை வருது ஃபாக்ல வந்து போறீங்க அப்படின்னா அந்த அசார்ட் வந்து கண்டிப்பா யூஸ் பண்ணணும் எல்லாருமே.
டைம்
அப்பதான் பின்னாடி வரவங்களுக்குமே, ஏன்னா வியூ கண்டிப்பா அந்த அளவுக்கு ப்ராப்பரா தெரியாது. ஸோ இந்த மாதிரி இதுவெல்லாம் நாங்கள் வந்து ரெகுலராக ட்ராவல் பண்ண போக, அப்புறம் அந்த டிராவல்ஸ் டிரைவர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கூடலாம் நாங்கள் ட்ராவல் பண்ணும் போது அவங்க பண்ணுறதை பார்த்து கேட்போம், இது என்ன ரீசனுக்காக பண்ணுறீங்கன்னு. ஸோ அவங்க ஒன்று ஒன்றா சொல்லி சொல்லி அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம். அந்த மாதிரி நீங்கள் ஹைவேஸில் போகும்போது எங்கேயாவது பார்க் பண்ணீங்கன்னா ஓரமாக பார்க் பண்ணாலும் சரி, இந்த அசார்ட் லைட் வந்து இது பண்ணோம். ஏன்னா வேகமாக வரவங்களுக்கு வந்து பின்னாடி வந்து முன்னாடி வந்து வண்டி நிற்குதா போதான்றது தெரியாது. ஸோ இந்த மாதிரி அசார்ட் லைட்டோ சிக்னல்ஸோ கொடுக்கும்போது நிறைய வந்து இது வந்து நம்ம ஸோ நிறைய அவாய்ட் பண்ணுற ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே சேஃபாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எப்பயுமே பண்ணுங்கள். ஸோ வினோத்துமே இன்னைக்கு வந்து வினோத் வரல, ஏன்னா அவனுக்கு வந்து ஒர்க்கு சடன் பிளான்ன்றனால அவனால் வர முடியல. ஸோ அவனுமே வந்து ரொம்ப சேஃபாக ட்ரைவ் பண்ணுவான் ப்ராப்பராக. நம்ம கூட வந்து ஒரு டிரைவிங் நல்லா தெரிஞ்ச நைட்டு கண்ணு முழிச்சு வண்டி ஓட்டுற ஆள் ஒருத்தர் வச்சுக்கிறது என்றைக்குமே பெஸ்ட்டு. அப்படி நீங்கள் உங்களால் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ண முடியாதுன்ற பட்சத்தில் நீங்கள் ஆக்டிங் டிரைவர்ஸ் ஹையர் பண்ணிட்டு அவங்க கூட போகிறது தான் என்றைக்குமே சேஃப். உங்களால் நல்லா கான்ஃபிடென்ட் இருக்கு, ஓட்ட முடியும். நானுமே வண்டி எடுத்த புதுசெல்லாம் ஓட்ட மாட்டேன். இப்போ எனக்கு வந்து ஒரு 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துடுச்சு. ஸோ அதனால தான் இவ்வளோ தூரம் வந்து நான் ட்ராவல் பண்ணுறேன்.
மழை செம்ம மழை வெளுத்து வாங்குது.
ஆமாம், முன்னாடி ஒரு வண்டி அசார்ட் போட்டு போயிடறாங்க. நம்மளுமே வந்து அசார்ட் வந்து ஆன் பண்ணிட்டோம். ரொம்ப ஓவர்டேக் அதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம். இந்த மாதிரி மழை டைம்ல ஒரு ஆவரேஜான ஸ்பீட்ல மெயின்டைன் பண்ணி ஓட்டிட்டு போறது பெஸ்ட்டான ஒரு விஷயம். இங்க பாருங்க, பாதி பேர் வந்து நின்றுட்டாங்க. ஸோ இன்னும் ரொம்ப மழை பெஞ்சு அப்படின்னா நானுமே வண்டியை கொஞ்ச நேரம் ஸ்டாப் பண்ணிட்டு தான் எடுப்பேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் திருச்சி பக்கத்து சாரி விழுப்புரம்லாம் தாண்டி வந்து டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணியிருக்கோம். டைம் வந்து
ஒரு பாவு பஜ்ஜி சாப்பிட்டு ஒரு காஃபி.
காஃபி வரலட்சுமி, அம்மா வந்து டீ, நான் வந்து யூஸ்வலாக இப்போ லெமன் டீக்கு மாறினா லெமன் டீ. தம்பி வந்து தூங்கிட்டாரு மறுபடியும். அங்கெல்லாம் செம்ம மழை பெஞ்சுது. இங்கே பாருங்க வெயில் பொழந்து கட்டுறாப்புல. ஸோ இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா மழை கொஞ்சம் தூரத்துக்கு பெய்யுது, அதுக்கப்புறம் வெயில் அடிக்குது. அந்த இடத்த விட்டு தாண்டின உடனே நல்ல வெயில். இப்போ இது வரைக்குமே வெயில் தான் இருக்குது. இன்னும் ஒரு 2 ஹவர்ஸ்.
நடுவுல கொஞ்சம் செம மழை வந்தது, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சம் மழையே இல்ல. இப்ப பார்த்தா வெயில் அடிக்குது.
<laughs> எஸ். அப்புறம் உங்களுக்கு இன்னொன்று காமிக்கணும்னு இருக்கேன். என் கையில் வந்து 2 மோதிரம் இருக்கும். இது வந்து அண்ணா வந்து கையில் போட்டுட்டு இருந்த மோதிரம். அது வந்து நான் எப்பயுமே கையில் போட்டுட்டு இருப்பேன். அதில் வந்து ஸ்ரீன்னு எழுதிருக்கும். நீங்கள் பார்த்தா காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இங்கே பாருங்கள், இது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஸோ இது ஒன்றுத்தில் வந்து ஸ்ரீன்னு இருக்கும். இந்த மோதிரம் வந்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி எனக்கு பர்த்டே கிஃப்ட் பண்ணது, பர்த்டேக்கு வந்து கிஃப்ட் பண்ணது. ஸோ அதுக்கப்புறம் அப்போ நான் போயிட்டு அந்த கடையில் வந்து இந்த வேர்டு எழுதுறதுக்காக கொடுத்தேன். அது இன்னைக்கு தான் வந்து எனக்கு 2-3 மந்த்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் என் கைக்கே கிடச்சிருக்கு. இங்கே வந்து ஸ்ரீ, இதில் வந்து யோகன் அப்படின்னு சொல்லிட்டு இது 2 மோதிரம் ஒரே மாதிரியே இருக்கும். அதனால் அவங்க 2 பேர் மாதிரி எப்பயுமே அந்த ஒன்றா இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த மோதிரத்தை நான் அதை கையில் போட்டுட்டு இருக்கேன். ஸோ இந்த மோதிரம் ரொம்ப வருஷமாக என்கிட்ட இருக்குது. அண்ணா போட்டிருந்தாலும் அம்மா வந்து என் கையில் போட்டு விட்டாங்க, அப்போலேருந்தே இருக்குது. இவர் வந்து இப்போ புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காரு.
யோகனும் வந்து ஜாயின் பண்ணிட்டாரு இதுல.
எஸ், ரொம்ப ஹாப்பி. அந்த மோதிரம் ஆல்மோஸ்ட் ஒரு 4-5 மந்த்தாகவே வந்து அந்த கடையில் தான் இருந்தது.
ரிங்கு ரிங்கு
அவங்க எடுத்துகிட்டு போகல அப்படின்னு நாங்களுமே மறந்துட்டோம். ரீசெண்டாக அங்கே போயிருந்தோம். அப்போ தான் வந்து ஞாபகமே வந்தது. அப்போ தான் அந்த மோதிரத்தை வாங்கி எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ இன்னும் ஒரு 2 ஹவர்ஸ் நமக்கு ட்ராவல்ஸ் இருக்குது. சாரி, ட்ராவல் இருக்குது. என்னாச்சு?
ஃபேவரட்டா?
இதுவா எனக்கு பார்த்தோம்னா ஞாபகம் வந்தது. இது ஏன்னா நம்ம சின்ன வயசு அங்கே பக்கம் இருக்கு.
நான் பார்க்கும்போது இல்லையே அங்க.
நான் ஹேண்ட் வாஷ் பண்ண போனலாம் அங்கே வச்சிருக்காங்க.
அந்த பக்கம் இருக்கா?
ஸோ அப்போவே பார்த்தேன். இது எனக்கு பார்த்தோம்னா எனக்குமே ஞாபகம் வந்துச்சு. நல்லா பெருசாக இருக்கும், ஆனால் இது சின்னதாக தான் இருக்குது. மசாலாலாம் போட்டு சூப்பராக வச்சிருக்காங்க. ஒரு கையிலே மாட்டலாம். நானும் அப்படிதான் சாப்பிடுவேன் அதிகமாக.
எல்லா வரலையும் ஒண்ணு ஒண்ணு மாட்டிட்டு அதை அப்படியே சாப்பிடுவோம்.
ஆமாம், எல்லா விரலையும் மாட்டிட்டு நல்லா மோளம் அடிக்கிற மாதிரிலாம் விளாட்டு அதுக்கப்புறம் பெருசாக சாப்பிடுவோம். உங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகே,
நாங்களே சாப்பிட்டோம், அப்புறம் உங்க வயசு பசங்க சாப்பிடுவாங்க.
கண்டிப்பாக சாப்பிட்ருப்பாங்க. ஸோ யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ காய்ஸ்,
இப்ப பாத்தீங்கன்னா வந்தாச்சு சமயபுரம்.
எஸ், ஸோ வந்து நம்ம வந்து 5 hours 5.5 hours ட்ராவலில் வந்து ரீச் ஆகிட்டோம். இன்னைக்கு பயங்கர கூட்டமாக இருக்குது. அங்கே பாருங்க, இதுலலாம் போகிறாங்க பாருங்க, டிராக்டர்.
டிராக்டர்.
அவங்க வேலை செய்ய வந்தவங்க
இங்க என்ன வேலை செய்வாங்க வந்து?
ஏதாவது வேலை செய்வாங்க ஒரு அந்த வேலை.
ஓ,
அதுக்கப்புறம் அங்கே பாருங்க, ஃபுல்லாகவே இன்னைக்கு ரொம்ப க்ரௌடாக தான் இருக்குது. இன்னும் அந்த பக்கம் போகல நாங்கள். சரி இங்கே வந்து ஏடிஎம்ல கேஷ் வித்ட்ரா பண்ணிட்டு அந்த பக்கம் போகலான்னு சொல்லிட்டு இன்னும் அந்த பக்கம் போனால் பயங்கர கூட்டமாக இருக்கும்.
நம்ம வந்தோம்னா எப்பவுமே விடிய காலைல வந்துருவோம்ல.
ஆமாம், இன்னைக்கு தான் ஈவினிங் வந்திருக்கோம்.
இப்பதான் இவ்வளோ லேட்டா வந்திருக்கோம். ஆமா, நைட்டு கிளம்பி நைட் எத்தனை மணிக்கு கிளம்புவோம்? ஒரு 3 மணிக்கெல்லாம் இங்க வந்துருவோம்.
நைட்டு ஒரு ஆமாம் வந்து இங்கே ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ்வலாக கிளம்புவோம்.
ஆமா,
உட்காந்துட்டு கார் ஓட்டுறவனை பார்த்துருப்பீங்க, ஒருத்தன் நின்றுட்டு கார். ஆ என்னப்பா தங்கம் தங்கம் எங்கப்பா வந்துட்டோம்? தங்கம் அங்கே பாரு, எப்படிப்பா கார் ஓட்டணும்? யோகான் எப்படி கார் ஓட்டணும்? எப்படி கார் ஓட்டணும்? எங்கப்பா வந்திருக்கோம்? சாமி எங்கப்பா? சாமி எங்க எங்க வந்திருக்கோம்? ஓகே, சாமி எப்படி கும்பிடணும்? அப்படியா கும்பிடணும்? இங்க வந்து ரீச் ஆனோம்னா அந்த கோபுரத்தை பார்த்தோம்னா கையெடுத்து கும்பிடுறாரு இவரு. டேய் மொட்டை மொட்டை இடிக்குதுடா பேக்ல மேல, இறா இறா லாக் பண்றத. இப்போ விளாட்றா. நை சூப்பர். தங்க ஹாய் சொல்லு எல்லாருக்கும். தங்கமே இங்க பாருப்பா, ஹாய் சொல்லுப்பா, ஹாய் சொல்லு எல்லாருக்கும் சொல்றா அப்பா.
இப்ப பாத்தீங்கன்னா கார் பார்க் பண்ணிட்டு நாங்க வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். யோகன் பாருங்க என்ன பண்றாரு. யோகன் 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 எங்க வந்திருக்கீங்க நீ?
யோகன் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய்.
செம்ம க்ரௌடா இருக்கு, நான் சொன்னேன் இல்லைங்களா.
ஆமா, செம்ம கூட்டமா இருக்கு,
நாளைக்கு வந்து கடைசி வெள்ளிங்களா, அதனால வந்து பயங்கர க்ரௌடா இருக்கும். அது இல்லாம என்னது வரலட்சுமி நோம்பு வேற, அதனால பயங்கர க்ரௌடா தான் இருக்கும். இன்னும் நைட்டு வந்து ஃபுல்லா வந்துருவாங்க. நாளைக்கு மார்னிங் ஆமா 9 o'clock கோயில் வந்து க்ளோஸ் இல்லைங்களா.
நிறைய கூட்டமாயிடும்.
மார்னிங் வந்து 4:30 5 o'clock open பண்ணுவாங்க. செம்ம க்ரௌடா இருக்கும்.
ஸோ இங்க பாருங்க, இவங்கெல்லாம் ஸ்டே பண்றவங்க போல. இங்கே இருந்துட்டு மார்னிங் பார்த்துட்டு போறவங்க போல. ஸோ பூ வாங்க போறோம் இப்ப நாங்க. எவ்வளோ வாங்கிட்டே பூவு?
80 ரூபாய்.
முழம்னா 80 ரூபாய் பூவு. ஓ ஹாய்.
அப்பாடா ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு வந்து அடிச்செல்லாம் தூங்கிட்டு இருந்து எழுந்துட்டியா?
சாமி கும்பிட்டு வந்தாச்சு. நல்ல தூக்கத்துல இருந்தாரு, இப்ப பேச்சு குரல் கேட்டோடனே எழுந்துட்டாரு.
ஸோ இப்போ வந்து சாமியெல்லாம் சூப்பராக கும்பிட்டு முடிச்சிட்டோம் நாங்கள். முடிச்சுட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அகைன் உளுந்தூர்பேட்டை கிட்டவே நாங்கள் வந்துட்டோம். ஸோ இதுதான் எங்களுடைய ட்ரிப் vlog. இது எப்படி இருந்தது சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆம்பியன்ஸ் வந்து வேறு லெவலில் இருக்குது. இந்த ஆம்பியன்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ அடுத்த சூப்பரான வீடியோவில் நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். இந்த ட்ராவல் vlog எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காம எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
Thank you,
Thank you so much. Bye.
bye. நீங்க பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க. பாய். <laughs>